வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள், அதாவது தெரிஞ்ச எதிரிகள், தெரியாத எதிரிகள், சத்ருக்கள்னு சொல்லுவாங்க. நமக்கே தெரியாது, நம்ம கூடவே இருந்து பார்த்தீங்கன்னா குழி பறிப்பாங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு தடையாக இருப்பாங்க. மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகள், மன அழுத்தத்தை சில கொடுக்கக்கூடிய சில பேர் நம்மளுடைய வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இதை போக்குறதுக்கு எப்படின்ற ஒரு எளிமையான ஒரு விஷயத்தை தான் இந்த பதிவில் வீடியோவில் நான் உங்களுக்கு பதிவிடுறேன். இதற்கு நீங்கள் எந்த கிழமை எடுக்கணும் அப்படின்றதையும் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அந்த இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது செய்யக்கூடிய நாள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை நீங்கள் செய்யணும். இந்த மாதிரி ஒரு முட்டை எடுத்துக்கங்க. முட்டை எடுத்துட்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கே வந்து பாம்பு புத்து இருக்குதோ அங்கே போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிரியோட பேரை எழுதிடுங்க. எங்கே பாம்பு புத்து இருக்குதோ அங்கே போயிட்டு நீங்கள் என்ன பண்ணிடணும்னா, இந்த முட்டையில் எதிரியோட பேரை எழுதிடுங்க. எழுதிட்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாகப்புத்துக்கு நேராக அந்த புத்தின் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த முட்டையை உடைங்க. உடைச்சி அதுக்கு உள்ளே ஊற்றிடுங்க. இந்த முட்டை ஓடு மட்டும் தனியாக எடுத்துக்குங்க. இந்த முட்டை ஓடு மட்டும் தனியாக எடுத்துட்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேப்ப எண்ணெயால் இரண்டு வேப்ப எண்ணெயில் கலந்து அந்த திரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கருப்பு கலர் திரியாக கறி திரியில் வந்து நல்லா கறியை வந்து நல்லா திரி பண்ணிவிட்டு அந்த திரியை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த வேப்ப வேப்ப எண்ணெயில் விட்டு நீங்கள் விளக்கு ஏற்றுங்க. இப்படி செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு யார் எதிரியாக நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த எதிரி வந்து பார்த்தீங்கன்னா தவிடு பொடி ஆவான். அந்த எதிரி வந்து பார்த்தீங்கன்னா தவிடு பொடி ஆவான். ரெண்டாவது அவனுங்களுக்கு அவர்களுக்கு பல விதமான பிரச்சனைகள் ஏற்படும். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பக்கமே அவங்க தலை வச்சு படுக்க மாட்டாங்க. இது வந்து எதிரியை ஸ்தம்பிக்க செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு கருமுறை. இதை வந்து தவறுதலாக பயன்படுத்தாதீங்க. உங்களுக்கு ரொம்ப தொல்லை கொடுக்குறவங்க யாராவது இருந்தால் மட்டும் இந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாம். இதோட பாதிப்புகள் வந்து எதிரிக்கு ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால இதை நீங்கள் வந்து ரெண்டு மூணு முறை நீங்கள் வந்து யோசித்து செய் செய்கிறது ரொம்ப நல்லது. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். மேலும் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா comment செக்ஷனில் போய் comment பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நம்முடைய சேனலில் அதிகமாக வர இருக்கிறதுனால நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி.
நம்ம சேனல்ல ஜாயின் பண்ணுங்க. நீங்க ஜாயின் பண்றதுக்கு செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். நம்ம சேனல் பேஜ்ல ஜாயின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை அழுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் கேட்கும். அதுல எண்பத்தி ஒன்பது ரூபா அப்படிங்கிற பிளான்ல ஜாயின் பண்ணிடுங்க. ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்க போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்துக்க முடியும். நார்மல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு இந்த வீடியோஸ் பார்க்க முடியாது. நம்ம சேனல்ல ஜாயின் பண்ற எல்லாருக்குமே இந்த வீடியோஸ் கிடைக்கும். அதனால மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மந்திரங்கள் தாந்திரிகங்களை தெரிஞ்சுக்கிட்டு அனைவரும் பயன்பெறுமாறு கேட்டுக்கிறோம். இந்த அரிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்ம சேனல்ல ஜாயின் பண்ணுங்க. நன்றி.
manthrigam, தாந்திரிகம், பஞ்சபட்சி சாஸ்திரம், ஆவிகளுடன் பேசும் கலையை ஒரு மணி நேரத்தில் கற்க W W W dot Vasiyam dot co dot in என்ற இணையதளத்திற்கு சென்று பார்க்கவும். மேலும் எங்களை தொலைபேசி மூலம் தொடர்பு கொள்ள seven two double nine one eight six five eight zero என்ற நம்பருக்கு அழைக்கவும். நன்றி.